ஆதம களிமண்ல படைச்சான். கல்லு மண்ணு எல்லாம் கலந்துதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சது. ஹவ்வா அம்மையார அப்படி படைக்கல படைக்கல. என்ன பண்ணா தெரியுமா? ஆதமுடைய விழா எலும்புல இருந்து, ஈரப்பகுதியில இருந்து, இதயத்தின் பகுதியில இருந்து இப்படி ஒரு விழாவிலிருந்து எடுத்து ஹவ்வாவை நிறுத்திட்டான். மார்க்க அறிஞர்கள் தத்துவார்த்தமான இதற்கு பின்னணியில என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு ஆம்பளை வெளி விவகாரத்தை பார்க்கக்கூடியவர். அவர் தொழிலுக்கு போகணும், கடைக்கு போகணும், கஸ்டமர் அட்டன் பண்ணணும், பாரம் தூக்கணும், மூட்டை தூக்கணும், நிறைய வேலை செய்யணும். அவரை களிமண்ல தான் படைக்கணும். இந்த அம்மா வீட்டுல இருந்து எல்லாத்தையும் பரிவா, அன்பா, கருணையா, கிருபையா பார்த்துக்கணும். அதை களிமண்ல படைச்சா வேலைக்கு ஆகாது. களிமண்ல படைச்சா வேலையாகாது. எனவே ஈரமான இதயத்தின் ஓரத்தின் விழாவிலே இருந்து பெண்ணை படைக்கிறான். பெண்ணிடத்திலே பெண்ணிடத்திலே அந்த நர்மி, பெண்ணிடத்திலே அந்த மென்மை இப்பவும் இருக்கும். அந்த களிமண்ல படைக்காம இப்ப படைச்சதுலதான் நாணம் வருகிறது, அச்சம் வருகிறது, படர்ப்பு வருகிறது. நம்மெல்லாம் கோண புத்தின்னு எல்லாம் பேசுறோம்ல, கோணலான விழா எலும்பு நல்லா தெரிஞ்சுக்கணும். கோணலான விழா எலும்புங்கிறது பிளஸ் பாயிண்ட், அது மைனஸ் பாயிண்ட் அல்ல. பெண்களுக்கு சில பேர் அதை வச்சுக்கிட்டு பொம்பளை புத்தியே கோண அப்படிங்கிறது, ஓம் புத்தி கோணன்னு அர்த்தம். உண்மை என்னன்னா பெண்களுக்கு அது கூடுதல் தகுதி, அது பிளஸ் பாயிண்ட். அது அந்த நர்மி மட்டும் இல்லைன்னா என்னத்துக்காகும்? வெளியுறவு துறைகளை பார்க்கக்கூடிய ஆணுக்கு களிமண்ணிலிருந்து படைக்கிறான். உள்துறையை பார்க்கக்கூடிய பெண்களை களிமண்ணிலிருந்து படைக்கல, விழாவிலிருந்து படைத்து வைக்கிறான். ஈரமான இதய பகுதியிலிருந்து படைக்கிறான். இதனால் என்ன ஆகும்? பெண்களுக்கு கருணை இருக்கும், பெண்களுக்கு பரிவு இருக்கும், பெண்களுக்கு மென்மை இருக்கும். குரலிலே தொடங்கி நடத்தைகள் வரைக்கும் எல்லாவற்றிலும் அவர்கள் பரிவோடு இருப்பார்கள். எங்க வீட்டுல அப்படி இல்லைன்னு நீங்க சொன்னா நான் பொறுப்பில்லை. பல நேரங்கள்ல நமக்கு சந்தேகமே வரும் சில வீட்டுல மாத்திரம், ஒருவேளை நம்மளை இது விட்டுட்டு இந்த அம்மாவை களிமண்ல படைச்சிட்டானோ. ஏன்னா கல்லு மண்ணெல்லாம் கலந்து படைச்சா ஹார்டா இருக்கும். ஹார்டு வந்து ஆம்பளைக்கு தேவை. ஆனா படைப்பாளனுடைய நேர்த்தியான படைப்பின் தாத்பரியத்தை என்னன்னு சொல்றது, ஒரு ஹார்டும் ஒரு சாஃப்டும் சேர்ந்தா குடும்பம். ரெண்டும் ஹார்டா இருந்தாலும் விளங்காது, ரெண்டும் சாஃப்டா இருந்தாலும் சரிப்படாது. சம்பாதிக்க செல்லுகிற கடமையை கையில வைத்திருப்பவன் கொஞ்சம் ஹார்டாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கிறவங்க சாஃப்டாக இருக்கட்டும். ஒரு குடும்ப அமைப்பு என்பது ரப்பு இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து ஏற்பாடு செய்து இந்த ரெண்டும் சேர்ந்து வாழ வேண்டும் என்கிறான். உண்மையாகவே ஆண்ட அந்த ஹார்ட்னஸ் இன்னைக்கும் இருக்கு, பெண்ட அந்த மென்மை இன்னைக்கும் இருக்கு இல்லையா? எலிமெண்டரி ஸ்கூல்ல பூரா டீச்சர்களை தான் போடுறோம். வாத்தியார்களை போட்டு பாரு, குழந்தை ஸ்கூலுக்கே போவாது. வாத்தியார் காதை பிடிச்சி இப்படி தூக்குவார்.
எல்லா ஆஸ்பத்திரிகள்லையும் நர்ஸு தான். இந்த மூட்டு அது இது புண்ணுக்கு கட்டு போடுறது இதுக்கு தான் கம்பவுண்டர். எல்லாமே நர்ஸா போடுறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஆஸ்பத்திரி பூரா நர்ஸுகளை தூக்கிட்டு கம்பவுண்டரா போட்டா நிறைய பேர் டிஸ்சார்ஜ் ஆக மாட்டான். ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். குழந்தைகளை கையாளணும், அதுக்கு பெண்களால் தான் முடியும். பேஷண்ட்டுகளை கையாளணும், பெண்களால் தான் முடியும். வயசானவங்களை கையாளணும், பெண்களால் தான் முடியும். வயசானவங்க இப்போல்லாம் நிறைய மருத்துவம் வளர்ந்துருச்சு. ஒரு நேரத்துல எல்லாம் வாதம் அடிச்சதுன்னா அப்படியே படுத்து கிடப்பாங்க, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் படுத்து கிடப்பாங்க. அப்படியெல்லாம் படுத்து கிடந்தவங்களை யார் பார்த்தா? வீட்டுல உள்ள நம்முடைய தாய்மார்கள் பார்த்தாங்க. அவங்க பெட் ரிட்டன், அவங்களுடைய சுய தேவையிலிருந்து அத்தனையும் பார்த்துக்கிட்டாங்க. நம்ம ஆம்பளைகள்கிட்ட ஒரு மூணு நாள் பார்க்க சொல்லுங்க. அன்பிற்குரிய தாய்மார்களே, குழந்தைகள் வளர வேண்டுமானால் நீங்கள் வேண்டும். பெரியவர்கள் பரிவோடு கவனிக்கப்பட வேண்டுமானால் நீங்கள் வேண்டும். பேஷண்ட்டுகள் அவர்கள் நிவாரணம் பெற வேண்டுமானால் உங்களுடைய கனிவும் உங்களுடைய பரிவும் வேண்டும்.